ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சின்னதாக ஈவினிங் டைமில் எடுத்த vlog தான். அதாவது இன்றைக்கி காலையில் பால் வாங்க போகல டெய்ரிக்கு, அதனால் ஈவினிங் டைம் கிடச்சிது. அப்படியே போயிட்டு எப்போதும் வந்து டைரி பக்கத்தில் தான் ராமர் கோயில் இருக்கும். மார்னிங் போகும்போது குளிக்காமல் போவேன். அந்த சமயத்தில் வெளியில் நின்று சாமி கும்பிட்டு வந்துடுவேன். இன்றைக்கி வந்து ஈவினிங் கிட்டே போகிறதுனால நல்லா மன நிம்மதியோடு போகும்போது சரி இன்றைக்கி போய் சாமியும் கும்பிட்டு வந்துடலாம் பால் வாங்கிட்டு அப்படிங்கிற மாதிரி. நம்ம ஒரு மனசு ஏதோ ஒரு இடத்துல கஷ்டத்தில் இருப்போம். அப்போ வந்து கடவுள் கூப்பிடுவாங்க பாருங்கள், நம்மளை மீறி ஒரு சக்தி வந்து கூப்பிடுமே, அந்த மாதிரி இன்றைக்கி போயிருந்தேன். போயிட்டு வரும்போது என்னோடய எல்லா பாரத்தையும் கடவுள்கிட்ட வந்து ஒப்படைச்ச மாதிரி அந்த வருத்தத்தோடு வந்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப நிம்மதியாக சாமி கும்பிட்டேன். கோயிலில் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலில் பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. நானும் பையனும் சாப்பிட்டுட்டு ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. கர்ட் ரைஸு டேஸ்ட்டாக இருந்துச்சு. பையனுக்கும் ஊட்டி விட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டு கையெல்லாம் கழுவிட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் கோயிலில் உட்காந்துட்டு ரிட்டன் வந்து கடை, அதாவது கடை தெரு கடை வீதிக்கு வந்துட்டு அப்படியே வந்து கொஞ்சம் பனானா பசங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக தள்ளுவண்டியில் மிச்சர்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு அப்படியே வந்து எனக்கு பிடிச்ச ஃப்ளவர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து குண்டு மல்லி முள்ளரும்புலாம் ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஃபேவரட்னு வச்சுங்களேன். சின்ன வயசுலேருந்து எனக்கு ஃப்ளவர்னால் ரொம்ப பிடிக்கும். அது வச்சா ஏதோ மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பனானா ஃப்ளவர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இனிமேல் ஃப்ளவரை கட்டிட்டு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிட்டா ஒரு 4 நாளைக்கிட்ட வரும். கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுப்பேன். சாமிக்கும் பூஜைக்கு கொஞ்சம் வச்சுப்பேன், அவ்வளோதான். எத்தனை பேருக்கு வந்து ஜாஸ்மின் பிடிக்கும், முள்ளரும்பு பிடிக்கும், எத்தனை எப்படி வச்சுப்பீங்க எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதை பெங்களூர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு மழை அடிச்சிட்டே இருக்குது, கூலாக இருக்குது, அப்பப்போ சூடாக சாப்பிட்ணும் மாதிரி இருக்குது. வெளியில் வந்தால் கூலு ரொம்ப வந்து ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது. கோல்டு சீக்கிரமாக பிடிச்சிருது பசங்களுக்கு, எங்களுக்கும் பிடிச்சிருச்சி. அதனால் வந்து இந்த வின்டர் சீசன் கொஞ்சம் அப்படியே போயிட்டே இருக்கும், மந்தமாக போயிட்டே இருக்கும். எந்த ஒரு இதுவுமே இருக்காது, பிரிஸ்காக இருக்கிற மாதிரி இருக்காது. எப்போதும் ஸ்லீப்பி மூட்லேயே இருக்கும். எப்போதும் வந்து அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விளாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.